Mercury YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா, jbaby அப்படிங்கிற ஒரு தரமான சிறப்பான திரைப்படத்தை நமக்கு கொடுத்த இயக்குனர் சுரேஷ் மாரி அவர்களை தான் சந்திக்க போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
சார், உங்களை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுங்கன்னா எப்படி கொடுப்பீங்க?
என்னை பற்றி இன்ட்ரோனா என்ன, சினிமாவில் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு தாண்டி வந்து இன்றைக்கி ஒரு இயக்குனராக மாறி இருக்கோம். நிறைய வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதாவது சொந்தமாக நான் எதுவும் பெருசாக கைத்தொழிலாம் எதுவும் கிடையாது. அப்புறம் நிறைய படிக்கவும் இல்லை, ப்ளஸ் டூ ஃபெயில் நான்.
ஓகே
ஸோ அதனால் தொடர்ச்சியாக அது ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டுருப்பேன். எங்கேயாவது போயிட்டு ஒரு லேத்தில் வேலை செய்கிறது, இல்லை வெல்டிங் ஷாப்பில் வேலை செய்கிறது, ஃப்ரெண்ட்ஸு கூட போயிட்டு ஏதாவது கார் கம்பெனியில் வேலை செய்கிறது, ஜேசிபியில் வேலை செய்கிறதுன்ட்டு இப்படி நிறைய வேலைகள் போயிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஒரு நெருங்கிய நண்பன் ஒருத்தர் அரவிந்த் ஆகாஷ்னு சொல்லிட்டு சினிமாவில் இருக்காப்புல, வெங்கட் பிரபு டீம், ஆமாம், சேட்டு வீட்டில் அவர் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
ஓகே, சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் நடித்தவர் அந்த விக்கெட் கீப்பர்.
ஆமாம்.
யா,
ஸோ அப்படி அவன் தான் வந்து ஷூட்டிங்கில் இருக்கும்போது நான் அடிக்கடி வந்து எந்த வேலை கரெக்டாக செட் ஆகாமல் அப்படியே இருக்கும்போது அவங்க கூட ஷூட்டிங்லாம் போவேன். ஷூட்டிங் போயிட்டு வேடிக்கை பார்க்க போவேன். அந்த மாதிரி போகும்போது அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு இயக்குனர் வந்து கூட என்ன மாதிரியான வேலைகள்லாம் பண்ணுறாரு, அதை அப்சர்வ் பண்ணுறது, டெக்னிக்கலாக அங்கே என்னென்ன ஒர்க்கு எப்படிலாம் பண்ணிகிட்ருக்காங்க, இப்படி ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு டைரக்டரோட இது நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் எனக்கு அப்போ தான் தோணுச்சு.
ஓகே, ஃபஸ்ட்டு படம் வெங்கட் பிரபு சார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கீங்களா? இல்லை அதுக்கு முன்னாடி?
முதல் படம் வந்து டைரக்டர் விஷ்ணுவர்தன் சார்கிட்ட வந்து நான் பட்டியல்னு ஒரு படத்தில் வந்து லாஸ்ட்டு அப்ரண்டிஸாக போய் ஜாயின் பண்ணேன்.
ஓகே, அதுவும் சேர்த்துட்டு தான்.
ஸோ அதுவும் அரவிந்த் ஆகாஷோட ஃப்ரெண்டு தான் கிருஷ்ணா, விஷ்ணுவர்தன் சாரோட பிரதர்.
ஓகே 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 ஆ
ஸோ ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்றதும் போது இவன் ரெக்கமெண்ட் பண்ணி கிருஷ்ணா வந்து விஷ்ணு விஷ்ணுவர்தன் சார்கிட்ட சொல்லி அவர்கிட்ட போயிட்டு நான் பட்டியலில் போயிட்டு லாஸ்ட் அப்ரண்டிஸாக வந்து போயிட்டு ஒரு அந்த படம் ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ணேன். டைட்டில் கார்டில் பேர் வரும், கே எம் சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த படம் தான் முதல் படம். அப்போ தான் வந்து சினிமாக்குள்ளே இருக்கக்கூடிய ரொம்ப விஷயங்களை நான் வந்து நான் ரொம்ப நெருக்கத்தில் இருந்து பக்கத்துலேருந்து முதல்ல நான் பார்க்குறேன். ஸோ அதுதான் முதல் படம். அதுக்கப்புறமா தான் அங்கேருந்து வெங்கட் பிரபு சார் கிட்ட சென்னை டுவெண்ட்டி எயிட்டு ரெண்டாவது படமாக போய் நான் ஜாயின் பண்ணுறேன்.
முதல் முறை வெங்கட் பிரபு சாரை பார்த்த அந்த அனுபவம் ஞாபகம் இருக்கா? சேர்ந்த முதல் நாள் சேர்றப்போ எப்படி இருந்துச்சு?
ஆ அப்போ வந்து எனக்கு முன்னாடியே எல்லாரும் வந்துட்டாங்க ஆக்சுவலாக. அப்போ சரண் சார் தான் ப்ரொடியூசர் இல்லையா, சரண் சார் இருந்தார், ரஞ்சித்து, ஸ்ரீபதி, அப்புறமா அங்கே ஒரு கோ டைரக்டராக ஒருத்தர் இருந்தார். அப்புறமா எனக்கு சில டெஸ்ட்லாம் வச்சாங்க. அது ஒரு சீனு சீன் ஒன்று சொல்லுங்கள் இந்த சுச்சுவேஷனுக்கு, ஒரு டைலாக் எழுதி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சசிதரன் கோ டைரக்டர் அவர் தான் சொன்னார்.
என்ன மாதிரி டெஸ்ட்டு? ஆ
அப்புறம் நான் போயிட்டு உட்காந்து அப்புறம் நான் அது ஒரு சீன் எழுதி எடுத்து போயிட்டு ஒரு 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 மழையில் ஃப்ரெண்டுக்கிட்ட லவ் சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு சீ அந்த சீன் அது அதுதான் அந்த படத்தில் நான் எழுதி கொடுக்கல சீனு, சொல்கிறேன் அந்த சுச்சுவேஷனு.
ஓகே.
அப்படி ஒரு சீன் எழுதி போய் கொடுத்தேன். அவர் படித்து பார்த்தாங்க, ஓகே நல்லா இருக்குன்னாங்க.
ஆ.
அப்புறமா அப்படியே அது கண்டினியூவாக அப்படியே ஜாயின் பண்ணி சரண் சார் வந்து என்ன ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று எடுத்தார்.
ஆ.
இப்போது எனக்கு அந்த அந்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது, ஞாபகம் இருக்குது.
ஓகே.
First time. So அவர் வந்து அஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அவர் வச்சுப்பார்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஓ!
அந்த படம் சென்னை டுவெண்ட்டி எயிட்டுக்காக எல்லா அசிஸ்டன்ஸுக்கும் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க.
ஆ.
ஸோ அப்படி தான் ஆரம்பிச்சுது கேரியர். அதுலேருந்து அங்கேருந்து எனக்கு வெங்கட் சார் கூட நிறைய ட்ராவல் அப்படியே தொடர்ந்து படங்கள் அப்படியே போயிட்டே இருந்தது. சென்னை டுவெண்ட்டி எயிட்டு, சரோஜா பண்ணேன், அப்புறம் கோவா பண்ணேன், மங்காத்தா பண்ணேன், அப்புறம் பிரியாணி பண்ணேன். ஸோ அவர்கிட்ட ஒரு லாஸ்ட் அசிஸ்டண்ட்டாக கிளாப் பாய்வாக சேர்ந்து அங்கேருந்து அப்படியே படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அசிஸ்டன்ஸு, அசிஸ்டண்ட் ஆகி அசோசியேட் ஆகி அப்புறமா வந்து கோ டைரக்டர் அந்த ஒரு கேட்டகரியில் அப்படியே போயிட்டே இருந்தது. வெங்கட் சார் வந்து என்னென்னா திடீர்னு நம்ம அதாவது ஒரு சீனுக்குள்ளே டக்குன்னு இம்ப்ரவைஸ் பண்ணுற ஆன் ஸ்பாட்டில் வந்து டக்குன்னு ஒரு டைலாக் சொன்னால் கூட வந்து அதுக்கு அந்த கதைக்கு கரெக்டாக அது சீனுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா டக்குன்னு ஏற்றுப்பார்.
ம், ம், ம்.
இப்போ சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் கூட வந்து பிரேம்ஜியும் சிவாவும் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
இவனை ஜெய் எப்படியாவது அடிக்கணும் மச்சான், ரொம்ப கிராஸ் பண்ணுறான் மச்சான், அச்சு மூஞ்சிலாம் உடைக்கணும் அப்படின்னும் போது ஏய் அவன் வரான் அப்படின்னும் போது ஜெய் கரெக்டான டைமில் கரெக்டாக வருவாப்புல.
ஆமா. ஆ. பிரிட்ஜில நின்னு பேசிட்டு. ஆ. <laughs> ஆ.
மச்சான் இன்றைக்கி அவனை அடிக்காம விட மாட்டேன்டா அப்படின்னதும் நான் தனியாக பேசணும்னு ஜெய். அப்போது இவர் பிரேம்ஜி வந்து சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லுவாப்புல சிவா பிரேம்ஜியை.
ஆ. ஆ.
அப்போ பிரேம்ஜி கையை பொசஞ்சிக்கிட்டே வந்து உன் கதை முடியும் நேரம் இது.
முடியும்.
நான் அந்த ஸ்பாட்டை தான் சொன்னேன், அந்த அந்த இதுவை அந்த பாட்டு அந்த டைம் சுச்சுவேஷனுக்கு அது கரெக்டாக இருக்குங்க சார் அப்படி பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அது வச்சாங்க.
Okay, okay, okay. ஆ. ஆ. Okay, okay.
அப்போது அது நல்லா அந்த தேட்டர்ஸில் வந்து செம்மையாக அது ஒர்க் அவுட் ஆச்சு.
ஆமா, ஆமா.
அது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதெல்லாம் வந்து சூப்பராக மறக்க முடியாத நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்குது.
மச்சான் நீ தான் என் மச்சான் ஃப்ரெண்டு. ஆ.
படம் வந்து நூறாறு நாள் கொண்டாடினாங்க.
ஆ.
அதுக்கு கமல் சார், ரஜினி சார் வந்திருந்தாங்க. அவங்க கையால் ஷீல்டு வாங்கியிருந்தாங்க. எனக்கு அப்போ வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதெல்லாம் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருந்தேன். அப்புறம் எனக்கு பதில் என் மனைவி போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
Okay, okay.
அது ஆமாம், நான் அந்த சினிமாக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்காங்க ஆக்சுவலாக, இப்போ பொண்ணு பையன் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ இயர்லியாக மேரேஜ் ஆகிட்டா உங்களுக்கு? Okay, okay, okay. Okay.
நான் க அதான் சொன்னேனே நிறைய வேலைகள் அங்கெல்லாம் இதெல்லாம் ஒவ்வொரு வேலையாக போயிட்டு எதுவுமே இல்லாமல் கல்யாணம் ஆகியுமே நான் வந்து அப்படியே ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். எங்கே எங்கேயாவது வேலை செட் ஆகிடுமா ஆகிடுமா அப்படின்ட்டு. வெளியூரில் ஆந்திரா ஸ்டேட்லலாம் கூட போய் ஒரு ஒரு வருஷம்லாம் தங்கி வேலைலாம் பார்த்துருக்குறேன்.
ஓ!
அதுக்கப்புறமா தான் சினிமாக்குள்ளே வரேன் நான்.
எப்படி அப்போ உங்க ஒய்ஃப் எப்படி அக்செப்ட் பண்ணாங்களா? எப்படி அது?
இல்லை, எனக்கு வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி நாங்கள். எனக்கு ரெண்டு தம்பி இருக்காங்க.
ஓகே.
த அவங்களுக்கும் ஃபேமிலி, எங்கள் அம்மா எல்லாம் இருந்ததுனால ஒரு கூட்டு குடும்பமாக இருந்ததுனால இப்போ ஃபைனான்ஷியலாக கொஞ்சம் பெரிய தம்பிங்க சைடில் பெரிய சப்போர்ட் இருந்தது.
ஓகே.
ஸோ அம்மாவும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்க.
பயம் கஷ்டம் எல்லாமே இருந்தது. பட் ஆனால் ஒய்ஃபை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க அதில்.
ஓகே.
ஸோ அப்படி அப்புறம் வெங்கட் சார் கிட்ட வந்து இதில் சேர்ந்ததுக்கப்புறம், சைல்டுஹுட் சேர்ந்ததுக்கப்புறமா வந்து ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் ஒரு ஒரு ஃபினான்ஷியலாகவும் ஒரு கரெக்டான ஒரு கிராஜுவலாக அப்படியே லைஃப் அப்படியே போயிட்டு இருந்தது அந்த டைமில். அதனால் எதுவும் பெருசாக பாதிக்கலை.
ஓகே.
கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் தேர்ட்டின்னு பிரியாணி படம் முடிச்சுட்டு வெளியில் வரோம். வெளில வந்ததுக்கு அப்புறமா ஒரு டூ இயர்ஸ் நான் வந்து என்னோடய ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ரஞ்சித் கிட்ட திரும்ப வந்து இல்லை வேறு ஸ்கிரிப்ட், அது வேறு ஸ்கிரிப்ட்.
jbaby script இல்லை வேற ஒரு ஸ்கிரிப்ட்? ஓகே.
ஸோ அதுவுமே ரெண்டு இடத்துல ஓகே பண்ணி ஆஃபீஸ்லாம் போட்டு கொஞ்சம் ஷூட்டிங் போகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா இந்த வேறு காரணங்களால் அது அப்புறம் நின்றுடுச்சு. அப்போ தான் ரஞ்சித் கிட்ட கபாலி படம் ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. அப்போது கபாலியால் போயிட்டு நான் கூட டைரக்டராக போயிட்டு அங்கே ரஞ்சித் கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணேன். கபாலி முடிஞ்சு உடனே திருப்பி காலா படம், அது கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் எயிட்டீன் வரைக்கும் ஆயிடுச்சு. அப்புறம் திரும்ப வெளியில் வந்து திரும்ப கமிட் ஆகி ஆஃபீஸ் போட்டு அந்த ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டுக்கு ஷூட்டிங் போகிறதுக்கெல்லாம் ஏற்பாடெலாம் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாம் க போயிட்டு இருந்த நேரத்தில் கரெக்டாக கோவிடு கோவிடு அது ஒரு நைன்டீன் டுவெண்ட்டி எயிட் அது வரைக்கும் கோவிடு ரெண்டு வருஷம் எதுவுமே நடக்கலை. திருப்பி டுவெண்ட்டி ஒனில் அப்புறமா அந்த ஸ்கிரிப்ட் இல்லாமல் வேறு ஸ்கிரிப்டு தான் jbaby தான் அப்போ தான் ஆரம்பித்து அதுக்கப்புறமா ஷூட்டிங் போகிறதுக்கான வழி.
ஜேபேபிக்கான first plot, first one liner எப்படி பிடிச்சிங்க?
jbaby படம் வந்து என்னோடய பெரியம்மாவோட கதை. நான் நிறைய இன்டர்வியூவில் நான் சொன்னேன், என் பெரியம்மாவுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை நான் பார்த்தேன் பக்கத்தில் இருந்து. அது என்னை ரொம்ப பாதிச்சுது. அதை தான் வந்து ஒரு திரைப்படமாக எடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. நாங்கள் எதிர்பார்த்தோம் இது நல்லா போய் சேரணும் அப்படின்ட்டு. படம் பார்த்த எல்லா மக்களுமே, அதாவது பார்த்த வரைக்கும் எவ்வளோ பேர் பார்த்தாங்களோ அத்தனை பேருமே வந்து படத்தை வந்து ரொம்பவே வந்து கொண்டாடினாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப எங்கள் அம்மா பார்த்த மாதிரி இருந்தது, எங்கள் பழைய ஆயாவை பார்த்த மாதிரி இருந்தது, எங்கள் அத்தையை பார்த்த மாதிரி இருந்தது, அப்படி எங்கள் வாழ்க்கையில் நடந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுனாங்க. நிறைய பேர் கல் கண் கண் கலங்கி அழுதாங்க. நிறைய பேர் வந்து அம்மா கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசுகிறோம் சார், எனக்கு அம்மாவுக்கும் சண்டையாகி நான் வந்துட்டேன், இப்போ எனக்கு திருப்பி அம்மாட்ட பேசணும் போல தோணுது, எனக்கு அம்மா பார்க்கணும் போல தோணுது, இந்த படத்தை நான் போயிட்டு ஊருக்கு போயிட்டு அம்மா கூப்பிட்டு போய் தேட்டரில் திருப்பி ஒரு இன்னொரு தடவை பார்த்தேன். இப்படி நிறைய ஃபோன் கால்ஸ் வந்தது. இது வந்து எனக்கு வந்து எதிர்பார்த்த அந்த மிகப்பெரிய ஒரு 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 அந்த இடத்த இந்த படம் கரெக்டாக அடைஞ்சிருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். வியாபார ரீதியான்றது வந்து அதுக்கு பல காரணங்கள், அதுக்கு நம்ம தேடினா நிறைய காரணங்கள் இருக்குது. அது வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
இப்போ ஹாப்பியாக இருக்கீங்களா?
ஹாப்பியாக தான் இருக்கு.
அடுத்த ப்ராஜெக்ட் ஏதாவது மைண்டில் இருக்கா?
ஆமாம், அடுத்த ப்ராஜெக்ட்டு வந்து என்ன என்ன மாதிரி படம் எதிர்பார்க்குறாங்கன்றதை அந்த மாதிரி ஒரு படத்தை பண்ணலாம் அப்படின்ட்டு.
நீங்கள் கேட்டவை அப்படின்ற மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி
ஆ ஓகே.
சரி அப்படி பண்ணலான்னு ஒரு ஐடியா. நமக்கே ஒரு நம்ம அது கரெக்டான ஆளாக அவங்கள வச்சு கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் இருந்தது இருந்தது. இப்போ தான் அது கொஞ்சம் உடஞ்சி வெளியில் வந்து ஒரு மாதிரியான ஒரு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் லெவல் இப்போ தான் கரெக்டாக இதுவாயிருக்கு.
படம் பார்த்துட்டு ரஞ்சித் என்ன சொன்னார் சார்?
படம் பார்த்து ரஞ்சித்துக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம். அது ரஞ்சித் வந்து அந்த மூணு மணி நேரம் வெர்ஷன் ஃபஸ்ட்டு ரஃப் கட் பண்ணது. அதை பார்த்துட்டே ரஞ்சித்துக்கு வந்து ரொம்ப பிடிச்சிச்சு படம், ரொம்ப நல்லா வந்திருக்குன்னா எனக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்குது, பிரச்சனையே இல்லை அப்படின்னாப்புல. பயப்படல ரஞ்சித்து, கட்டாயமாக இது மக்களை போய் சேர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தாப்புல.
சார், த்ரூ அவுட் உங்களோட ஸ்டோரி முழுக்க கேட்ட பிறகு எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிபட்டது. உங்களை சுற்றி ரொம்ப அற்புதமான நண்பர்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க வாழ்க்கை லைஃப்பில். அதை பற்றி சொல்லுங்கள் ஏதாவது.
உண்மைதான் அது. ஏன்னா நான் வந்து என்ன என் கேரக்டரை வந்து என்னை வெறுத்துட்டு இது வரைக்கும் யாரும் என்னை என்னை விட்டு பிரிஞ்சு போனதில்லை. என்கிட்ட சண்டை போட்டு எந்த நண்பனும் பேசாமல் இருந்தது கிடையாது. ஸோ அப்படி தான் நானும் அவங்க எல்லாருக்கூடயும் இருக்கிறேன். ஏன்னா வீட்டுக்கிட்ட இருக்கிற நண்பர்களாக இருக்கட்டும், சினிமாவில் சம்பாதிச்ச நண்பர்களாக இருக்கட்டும், ஸ்கூலில் படித்தவங்க, இந்த மாதிரி வேறு வேறு குரூப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய மாறுறதா இருக்கட்டும், எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப முக்கியமானவங்களா, என்னை வந்து ரொம்ப நேசிக்கிறவங்களா, அவ்வளோ ஒரு பெரிய அன்பாக இருக்கிறவங்கள தான் என் கூட இருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ ஈஸியாக எனக்கு வந்து என்னுடைய சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் பகிர்ந்துக்கூடிய நிறைய நண்பர்கள் சுற்றி இருக்கிறாங்க. அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு எந்த அதில் எந்த கவலையுமே இல்லை எனக்கு நண்பர்கள் இதில்.
ஆக்சுவலாக நிறைய ஃபிலாசபிக்கல் பீப்புளெலாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, லைஃப்பில் நீங்கள் பெருசாக ஜெயிக்கணும்னா உங்களை சுற்றி இருக்க நண்பர்களை கவனிங்க, உங்களை சுற்றி இருக்க நண்பர்களுக்கு சரியாக நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் சிறந்த நண்பர்கள் இருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில் பெருசாக ஜெயிச்சிருவாங்கன்ட்டு. அந்த வகையில் நான் தீர்க்கமாக நம்புகிறேன். ஏன்னா இவர் பேசின இந்த ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேயே சார் சொன்னார், இவர் ரஜினிகாந்த்லாம் ரொம்ப இன்னசென்ட். பேசின ஒன்றரை மணி நேரம் எங்களுக்கு பிடிப்படுது, இவர் ரொம்ப இன்னசென்ட்டு, ரொம்ப ஈஸியாக பழகக்கூடிய, ரொம்ப ஈஸியாக இணக்கமாகக்கூடிய ஒரு நபர் அப்படின்ட்டு. இன்றைக்கி இல்லைனாலும் நிச்சயமாக நிச்சயமாக தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான இயக்குநர்களில் நம்ம சுரேஷ் மாரி சார் ஒரு நாள் வருவாருன்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி, ரொம்ப நன்றி பேசுனதுக்கு.